உன் புருஷனை என்ன பண்ண? ஏய் எந்திரி, முதல்ல எந்திரி.
ஏய்
மாப்பிள புடி மாப்பிள, போற வாக்கில் கல்ல வைக்க மாட்டேங்கிறாங்க கொய்யால.
போடா போ. ஒரு இடத்துல கூட ஒழுங்கா நிப்பாட்ட மாட்டேங்கிறேன்.
எப்பா நான் வெயிட், என்ன மாப்பிள பண்றது?
வா.
என்ன கணேசா, ரூபாயா
அண்ணே. ஆமாண்ணே, பத்து நாள் தவணை மொத்தமாக முடிச்சிருக்கு. வெள்ளரிப்பட்டி திருவிழாவுக்கு போக வேண்டியது இருக்கு, அதான் அண்ணேட்ட கேட்டிருக்கு.
தரேன்னாரா?
ஆமாண்ணே. ஏப்பா நீ காலையில் நல்ல வார்த்தை பேச மாட்டியா? அண்ணே வர நேரத்தில் போயிட்டு. அண்ணே வர போறாரா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஏழு.
ஏய் என்ன மாப்பிள?
டேய் கரெக்டாக நடந்தா அண்ணே கன் மாதிரி காசு தருவார்ரா, நீ எதுவும் கவலைப்படாதா. அண்ணே
யார் யாருக்கு?
வாமா.
வாமா எங்க கொண்டாயா, ஒழுங்கா கட்டணுமா?
இந்தாங்கண்ணே.
அடுத்தது யாரு?
எண்ணி கொடுத்து விடுப்பா.
சரி இந்தாங்கண்ணே.
கரெக்டாக கட்டிடணுமா, லேட்
ஏய்
சரிங்கய்யா.
பண்ணக்கூடாது.
வாடா, நம்ம கிட்ட போவோம்.
அடுத்தது யார்?
ஆறுமுகம்ண்ணே. ஏய் நோட்டை கொடுப்பா.
எத்தனை நாள்?
எட்டுன்னா கட்டலண்ணே.
எட்டு நாள் கட்டாமல் பணம் கேட்டு வந்துட்ட. போடா நொன்ன, போடா போடா மொத. அடுத்து யாருப்பா வந்திருக்கா?
கணேசா வந்திருக்கானே.
அண்ணே அதான் பணம் ஒரு ஐயாயிரம் ரூபா கேட்டிருந்தேன்ல.
என்ன கணேசா, ஐயாயிரம் வேணுமா? போன தடவை ஆயிரத்தி ஐநூறுரூவா வாங்கின கணேசா, அது நல்லபடியாக கட்டிட்ட, அதெல்லாம் சந்தோஷம்தான். அதுக்கெல்லாம் ஐயாயிரம் ரூபாலாம் கேட்கக்கூடாதுல்லப்பா.
இல்லைண்ணே, வெள்ளரிப்பட்டி திருவிழா வருது, வியாபாரத்துக்கு போகணும், அதானே.
பெரிய திருவிழா. சரி, ஒரு நாலாயிரரூபா வாங்கிக்கிறியா?
சரிண்ணே.
ஆளுக்கு நாலாயிரரூபா கொடுப்பா. கணேசா, உன்னை தான் நம்பி கொடுக்குறேன். அவன் உலக குடிக்காரன், அவனை நம்பி கொடுக்க மாட்டேன்.
சரிண்ணே. சரிண்ணே.
நீ தான் எனக்கு பொறுப்பு, நீ தான் கட்டி ஆகணும்.
சரிண்ணே.
அண்ணே திருந்திட்டேண்ணே.
ஆமாம் ஆமாம், நீ திறந்த இந்த மூணு நாள் முன்னாடி அந்த ஊர் முச்சந்தியில் பார்த்தேன்டா.
சரி சரிண்ணே வரண்ணே.
சரிண்ணே, வரேண்ணே.
சரிப்பா, போய் நல்லபடியாக வியாபாரத்தை பாருங்க.
அண்ணே எழுதிக்கண்ணே. என்னப்பா கணேசா அம்பிட்டு வரோம்?
கந்துக்கு வாங்கிட்டு வர லேட் ஆகி போச்சுண்ணே.
அதை சொல்லுப்பா. நானும் புள்ள கொடி கொலுசு வச்சுதாப்பா வந்திருக்கேன். என்ன செய்ய, நம்ம அப்பா தான் சேர்த்து வச்சது அவ்வளோதான்.
சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே, நான் வெள்ளரிப்பட்டி போகிறேன்.
சும்மா போனாலும் பொண்ணு அள்ளிட்டு வரலாம். திருவிழாவுக்கு போகிறீங்க, போங்க, ஜமாய்ங்க ஜமாய்ங்க.
சரிண்ணே சரிண்ணே. ஆமாம், நீங்கள் எங்கே போகிறீங்க?
நான் சாத்தூர்ப்பா.
சரிண்ணே சரிண்ணே, பார்ப்போம்ண்ணே. அண்ணே வணக்கம்ண்ணே.
வாப்பா கணேசா, என்ன ஆளே காணோம்? இப்படி இருந்தீங்கன்னா நான் எப்படிப்பா இதுவாக வருது?
இதா கொஞ்சம் கை மாற்று வாங்குறதுல நேரமாகி போச்சு.
ஏற்கனவே பழைய பாக்கி வாங்கினது அப்படியே இருக்குது.
இந்தாண்ணே மொத்த பாக்கியும் கொடுத்துட்றேண்ணே, புடிண்ணே.
ஆமாம், இப்போ எந்த திருவிழாவுக்கு வியாபாரத்துக்கு போக போகிற?
வெள்ளரிப்பட்டி திருவிழா தான் போக போகிறேன்.
சரி
ஆர்டர் சொல்ல தான் வந்தேன்.
சரி, என்னென்ன வேணும்?
பாலேஸ் ஒரு ஐம்பது, மேங்கோல்டு ஒரு ஐம்பது போட்டுக்குங்க.
சரி சரி.
சேமியா ஒரு எண்பது எண்பதா போட்டுங்க.
சேமியா இல்லைப்பா, சேமியா இருபது தான் இருக்குது. இன்றைக்கி ஒரு நாள் இதை அட்ஜஸ்ட் பண்ணி வை, இதை வச்சுக்க.
சரிண்ணே, அப்போ நான் பார்த்து இன்னைக்கு போகிறேன்.
சரி
நாளைக்கு மூர்த்தி வரையில கொடுத்து அனுப்புகிறேன், அனுப்பிச்சு வை.
சரி. டேய் தம்பி, கணேசனுக்கு அந்த பார் எடுத்து பெட்டியை போட்டு பார் எடுத்து விடு.
சொல்லுங்கண்ணா. சரிண்ணா.
வாண்ணே, டீ சாப்பிட்றலாம் வாண்ணே.
அதெல்லாம் வேணாம்பா, இப்போ தான் சாப்பிட்டு வந்து உக்காந்துட்டு இருக்கிறேன்.
எங்கே அவன் எங்கே? டேய் சுல்லா, உனக்கு எதுவும் டீ வேணுமாடா?
பட்டகப்பியில் ஒரு டீ சொல்லுண்ணே.
சரிடா, அப்போ நான் பார்த்து டீயை சாப்பிட்டு வந்துடுறேன். கோபி, டேய் பசிக்குதாடா? வாடா வா, டீயை சாப்பிட்டு வந்துடலாம் வா.
என்ன கணேசா?
அண்ணே பண்ண எடுத்துக்கிறேண்ணே.
ஆ எடுத்துக்கப்பா, எடுத்துக்க.
சரி இந்தா. என்னடா கோபி, பத்து நாள் வாடிடாதடா, எது வேணுமோ வாங்கிக்க. நான் திருவிழா போயிட்டு வந்துடுறேன்டா.
ஆ கணேசா டீ.
வாடா,
ஐயா ஒரு பார்சல் டீயா.
இந்தா சாப்பிடு. வா வா வா.
ஆ இந்தாம்மா.
டேய் சாப்பிடு. சாப்பிட்றா. டேய் என்னடா ஆச்சு? ஏய் அண்ணே எவ்வளோ ஆச்சு? பட்டக்கப் டீ சேர்த்துக்கண்ணே. ஏய் இழுக்காதடா.
பழசு அறுபத்தேழு. ஆ சரி, வடக்கப்பட்டி.
இது ஒன்று திரும்ப எடுத்தது வட்டக்கப்பு டீ. மொத்தம் கணக்கு வச்சுக்கண்ணே.
ஆ சரி.
வாடா. ஏய் வாடா, அதை போய் பெருகிட்டு இருக்க. டேய் ஐஸ் அடிச்சிட்டியாடா?
நல்லா சூப்பராக அடிச்சிட்டண்ணே.
வாரி ஏத்துனியா? இந்தா டீ. எப்படி எங்கடா இவனை துயரத்தை டெய்லி குட்டிடுறாயா.
சரிண்ணே.
ஏய் எங்கடா போவ?
விடு மாப்பிள்ள, தான் வந்துட்டல்ல. இல்லை மாப்பிள்ள, ஒரு கட்டிங்கு. ஆ போவோம் போவோம் போவோம்யா,
காலங்காத்தாலேயே கிளம்புங்க.
வாயா.
டேய் மணி வரண்டா. டேய் வாடா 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 ஒழுங்காடுறா. டேய் ஆண்டவா, இந்த தடவையாவது எல்லாம் நல்லபடியாக நடந்து கடன் இல்லாமல் திரும்பி வரணும் ஆண்டவா. என்னடா டேய் பொறுத்துடா. நாளும் நன்மையும் எல்லாம் சேர்ந்தே வர ஆண்டவா, எல்லாம் நல்லபடியாக நடக்கட்டும் ஆண்டவா.
வாமாப்ல போகலாம். காலையிலேயே குஷி ஆகிட்டு போலையே நீனா. தள்ளு, உன் பெட்டியை பார்ப்போம். ஆ, ஒன்றும் இல்லை போல.
ஏய், இப்பெல்லாம் திருந்திட்டேன்யா.
ரைட்ரா. அடடடடா, நீ இல்லைன்னாப்புல. டேய், உன் பெட்டியை செக் பண்ணுறதாண்டி என் வேலை. இந்த வட்டமாவது கரெக்டாக வந்து கணேசன் கட்டணும்டா.
வாயா கட்டிடலாமியா.
என்னடா கண்ணு கட்டின தூரம் கடையே காணா.
வாயா கடையை பார்த்துடலாமியா.
ஏய், நான் சாப்பாடு கடையை சொன்னேன்.
என்னய்யா திருவிழான்னாங்க, ஊரில் ஒரு சத்தத்தையும் காணோம். அவன் அவன் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான். இந்த ஊரில் தான் திருவிழாவா?
இந்த ஊரில் தான் திருவிழான்னாங்க. வா போவோம். ஊருக்கு ஒருத்தன் வழி சொல்ல இல்லாமலா இருப்பேன். இந்தா பாட்டு சத்தம் போட்டாங்களே, பாட்டை பார்த்தியா?
ஆ ரைட்டு, போயிடலாம். பாட்டு சத்தத்துலேயே போயிடலாம்.
அம்மா சொல்ற கேளுடா, நல்லா படிச்சு பெரிய ஆள வரணும்டா பேராண்டி, சரியா படிக்கணும்.
அண்ணே
அப்பா ஏலத்துக்கு போயிட்டு வந்துடுறேன்.
ஆமா. டேய் இல்லடா போற?
புல்லட்டில் தான்.
டேய் புல்லட் வேணாம்டா, கார் எதுக்குடா, கார்ல போடா.
வாணே, வண்டியிலே போவோம்.
டேய் டேய் சர,
எடுனே எடுனே.
எப்போ வெளியில் போனாலும் ஏதாவது சொல்லிட்டு இருப்பேன்.
அவனை பைக் எடுக்க வேணாம்னு சொல்றா சர.
சும்மா இருப்பா.
ஏய் சர, அவனை பைக் எடுக்க வேணாம்னு சொல்லு, கார்ல போக சொல்லு.
சரிப்பா, நீங்கள் சொல்லியே கேட்க மாட்டேங்கிறேன், நான் சொல்லி எங்க?
டேய் சர, டேய் சொன்னா கேளுங்கடா.
சரிப்பா, நான் பார்த்துக்கிறேன்ப்பா.
எங்க நான் சொல்றது கேக்குறாங்க.
டேய் போடா, எங்க
அண்ணே அப்பா வச்சோன்னாருண்ணே, அதான் நான் போகிறேன்.
எங்கடா போன? ஆளே காணோம், சும்மா சுற்றிக்கிட்டு. இந்தா கொடுத்து விடுறா.
ம், சீக்கிரமாக செலவு பண்ணிடுறா, நாளைக்கே செலவு பண்ணாலும் போவோம்.
ஏய் சீக்கிரம் பாரு, ஒழுங்கா வேலையை பாடுறா.
தலை எழுத்து.
டேய் ஆடுவானே, இங்க வாடா.
ம்
டேய் இங்க வாடாங்கிறேன். எங்கடா அண்ணன் காக்கா மாதிரி போய்க்கிருக்க? ஆ
ஐயா, நான் களவாடுறது இல்லையா, திருந்திட்டேன். களவாணி பையன்னு சொல்லாதீங்கய்யா.
அடியே, நாளைக்கு ஊருக்குள்ள திருவிழா வருது, ஏதாவது அப்படி இப்படின்னு களவாணித்தனம் பண்ணிக்கிறதுன்னு வச்சுக்க, உன்னை சக்கையா புழிஞ்சு சாறு எடுத்து ஊருக்கு நடுவில் திரி போட்டு எரிச்சிருவாங்க. கோளாறு இருந்துக்கோ, அவ்வளோதான். பார்த்து சூதானமா இருந்துக்கோ. ஏடா அப்படி பார்க்குற? போட மண்டையும் ஆளு போட அண்டங்காக்கா பையன். என்னத்தா ராக்கு, திருவிழாவுக்கு புது துணி எடுத்துட்டியா?
நமக்கு என்னன்னே திருவிழா, வேலையே ஊட்டிய ஒடிக்குது.
ஏமா, என் மருமகள் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த சலிப்பு சலிச்சுக்கிருக்க?
அவளுக்கு என்னண்ணே ஒன்றுக்கு ரெண்டா எடுத்து வச்சிருக்கேன். அவ இன்னும் கேட்குறா.
ஆ எடுத்து கொடுத்தா எடுத்து கொடுத்தா சந்தோஷமா தலைசமையோட இருக்க. தோட்டத்துக்கு போ போ போத்தா போ.
சரிண்ணே போயிட்டு வரேன்.
ஏ யாராங்க?
ஆ அண்ணே, அங்கே பாருண்ணே தாமரை.
பார்த்தே தின்றுவ போல பேசேன்.
ஏய் தாமரடா, என்ன நினச்ச அவளை? அவகிட்டலாம் போய் அப்படியே பேச முடியாதுடா, அவளே வந்து என்கிட்ட பேசணும்டா.
நீ ஆசைப்பட்டில அத்தைகிட்ட பேசிடுவோம்.
ம்
நீ ஆசைப்பட்டா சும்மாவா விட்டுருவ?
சரி, சாராய கடைக்கு போகலாமாடா?
ஆ போலாம் போலானே போலானே போனே போனே போனே.
டேய், காலையில் கூழ் கசெல்லாம் வந்துடுவாங்க.
ம்
கிட்ட இருந்து எல்லா வேலையும் பாருங்க.
சரிண்ணே சரி சரி.
சும்மா மதம் மதம் விட்டுறாதீங்க. கிட்ட இருந்து எல்லா வேலையும் பார்த்துங்க, சரியா?
நல்லா இருக்கீங்களா மருமகனே?
வாங்க அத்தை, என்ன விசேஷம்?
வேற என்ன நமக்கு விசேஷம்?
சரிங்க அத்தை.
திருவிழாலாம் வந்துருச்சு.
அப்படியா? இது இதை வைங்க.
உங்கள் நல்ல மனசுக்கு நல்லா இருப்பீங்க மருமகனே.
சரிங்க அத்தை, வாங்க, போயிட்டு வாங்க வாங்க வாங்க.
சரி போயிட்டு வரவா? சரி.
பாத்தியாடா அத்தைக்கு என் மேலே பாசத்தை?
ம்
ம்.
ஈ அப்பா, ஐஸ் இல்லை. இவனை போனவனே
ஏ ice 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 ice.
ஏய், இல்லாத அன்னைக்கு தான் நான் நீன்னு வருவீங்களாடா? ஒன்று தான்டா இருக்கு, போ.
அண்ணா எனக்குண்ணே எனக்குண்ணே. எனக்கு இல்லையா?
இருடா, வந்துரும்டா. டேய், நேற்று ஃபுல்லாக உங்கள் ஏரியா தான்டா இருந்தேன், இருந்தால் கொடுக்கத்தானடா. போடா போ, வந்துரும்டா இப்போ.
நான் எனக்கு இல்லையா? நான் ஐஸு. ஏய் ஏமாத்திட்டாருடா, ஏமாத்திட்டாருடா அவரு.
போ போடா. ஆகா, வியாபாரம் பார்த்த மாதிரி தான்டா. ஐயோ ஆண்டவா.
ரோட எவனோ வலிச்சு வலிச்சு போட்டது நம்ம ஐஸ் பாட்டி மாதிரியா இருக்கு.
ஏய் ஏ, எங்கடா ஐஸு?
மாப்பிள அதுல எல்லாம் கம்பீரமா இருப்பேன். ஒன்றை எனக்கு போட்டுட்டேன், இன்னும் ஒன்று உனக்கு வாங்கிட்டேன்.
ஐயோ, ஏய்,
உனக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதை நான் கம்பீரமாக செய்வேன்.
எப்படியே ஓங்கி அடிச்சேன்னு வச்சுக்கவேன்.
அடே மாப்பிள,
ஏய் போ போ. ஏய், இப்போ ஐஸு கேட்டு வந்தாங்கன்னா நான் வியாபாரத்துக்கு என்னடா பண்ணேன்?
ஐஸானா மாப்பிள? பல ஐஸ், கப் ஐஸ், குச்சி ஐஸ், ஐஸ் பெட்டி ஏனா
எத்தனை தடவைடா உன்கிட்ட சொல்றது? டேய் இந்திரா.
செமி ஐஸ் இருக்கா?
இல்லைம்மா, சேமி ஐஸ் இல்லைம்மா.
மில்க் ஐஸ் இருக்கா?
இல்லைம்மா, எந்த ஐஸும் இல்லைம்மா.
நான் என்ன பேசிட்டு இருக்கேன், நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க?
ஐயோ இல்லைங்க, ஐஸ் வாங்க கொடுத்த காசை குடிச்சிட்டு வந்து படுத்துட்டேன், அதாங்க. நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க. டேய், உன்னால் உரண்டி ஆகிக்கிட்டு இருக்குடா.
ஏய்
வர்றா. ஏய், உள்ளூர் பொண்ணுடா.
ஏய்
டேய் பாருடா, பிரச்சனை மேலே பிரச்சனை, ஏண்டா இப்படி?
அட ஐஸ்லாம் போடி யாரும் காதில் மாட்டேன்.
டேய் செத்து தொலை போறடா அப்படியே குடிச்சு.
அப்ப நீ வா.
டேய் குண்டவங்கதமா அது.